சோழ பேரரசின் தலைநகராம் தஞ்சை மா நட நகரத்திலே நடைபெறுகிற அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தினுடைய தலைவர், கழகத்தினுடைய அவைத்தலைவர் அவர்களே, இந்த சிறப்புமிக்க செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்து கருத்துரை வழங்க இருக்கிற உலகெங்கும் வாழ்கிற தமிழ் இளைஞர்களின் இதய துடிப்பு, எங்களின் வாழ்வே எங்களுடைய வளமே. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை துவங்கிய போது அதனுடைய முகவுரையை எழுதினார். இரண்டாம் கட்ட தலைவராக அதிமுகவை வழியோடும் பொலிவோடும் எடுத்துச் சென்ற புரட்சித் தலைவர் அம்மாவுக்கு பிறகு அதிமுக என்ற திராவிட இயக்கத்தினுடைய மூன்றாம் அத்தியாயத்தினுடைய முகவுரையாக விளங்கிக் கொண்டிருக்கிற எங்களுடைய அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய தமிழகத்தினுடைய வருங்கால முதலமைச்சர், ஆற்றல் மிக்க தலைவர், சொல்லாலும் செயலாளரும் தொண்டர்களையெல்லாம் கட்டி இழுக்கிற ஈர்ப்பு பெற்ற என்னுடைய தலைவர், மரியாதைக்குரிய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் ttv அவர்களை வணங்குகிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு பின்னாலே கருத்துரை வழங்க இருக்கிற தலைமை கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்களே, தலைமை கழகத்தினுடைய பொருளாளர் அவர்களே, கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளே, அமைப்பு செயலாளர்களே, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே, மரியாதைக்குரிய நம்முடைய கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலே உரித்தாக்கிக் கொள்ளுகிறேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த இயக்கத்தை துவங்கிய போது எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்கள். நான் அன்றைக்கு பதினான்கு பதினைந்து வயது சிறுவன். புரட்சி தலைவர் அவர்களுடைய பின்னாலே ஓடி அந்த இயக்கத்திலே தொடர்ந்து என்னுடைய பணியை நான் பணியாற்றிக் கொண்டிருந்தேன். அதற்கு பின்னாலே புரட்சி தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை தலைவருடைய மறைவுக்கு பின்னாலே தலைமையேற்கிற போது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி எழுந்தது. நான் இங்கே ஒன்றை பதிவிட விரும்புகிறேன். புரட்சி தலைவி அவர்கள் அரசியலுக்கு எண்பத்தி ஒன்பதிலிருந்து வருகிற போது எண்பத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு தலைவர் அவர்கள் மறைந்து விட்டார்கள். அன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளருக்கு வயது இருபத்தி மூன்று வயது.
தமிழகத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் புரட்சி தலைவிக்கு பக்கபலமாக ஏழை எளிய மக்கள், பாட்டாளி மக்கள் எல்லாம் வந்து ஆதரவு தெரிவிக்கிற போது அம்மா அவர்கள் பால்கனியிலே நின்று அந்த தொண்டர்களுக்கு காட்சியை தருவார்கள். அன்றைக்கு நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு சாதாரண ஒரு பெயர் ஜெயலலிதா என்கிற பெயர் தான். மன்னிக்க வேண்டும், தவறாக நினைக்க வேண்டாம். அம்மா அவருடைய பெயர் ஜெயலலிதா என்பது மட்டும்தான் மக்களுக்கு தெரியும். ஆனால் அம்மாவுக்கே புரட்சி தலைவி என்கிற பட்டத்தை அளித்தவர் நம்முடைய மக்கள் செல்வர் அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்கிறேன். அம்மா அவர்கள் வருகிற போது அன்றைய தினம் மன்னார்குடியிலிருந்து மரியாதைக்குரிய அண்ணாதுரை அவர்கள், அசோகன் அவர்கள், நம்முடைய பருத்திக்கோட்டை பன்னீர்செல்வம் போன்றவர்கள் எல்லாம் அழைத்து நாங்கள் எல்லாம் போயஸ் கார்டனிலே நிற்கிற போது தலைவர் அவர்கள் சொல்லுவார்கள், ஜெயலலிதா என்பது மறைய வேண்டும், புரட்சி தலைவி ஜெயலலிதா என்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லுவார். நாங்கள் எல்லாம் வாழ்த்தொலி எழுப்புகிற போது புரட்சி தலைவி ஜெயலலிதா, புரட்சி தலைவி ஜெயலலிதா வாழ்க என்று நாங்கள் சொல்லுவோம். எனவே புரட்சி தலைவி என்கிற அந்த சொல்லாடலை தமிழகமெங்கும் பரப்பிய பெருமை நம்முடைய ttv அவர்களை சாரும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தலைவி கைகளிலே வருவதற்காக தலைமை கழகத்தினுடைய மீட்பு போராட்டம் இவர் இல்லாமல் நடந்ததா? பழனிசாமிக்கு தெரியுமா? வேலுமணிக்கு தெரியுமா? வீரமணிக்கு தெரியுமா? காமராஜுக்கு தெரியுமா? அல்லது ஓ எஸ் மணியனுக்கு தெரியுமா? அன்றைக்கு நம்முடைய சின்னம்மா அவர்களும் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களும் காவல்துறையினுடைய தடியடைக்கு ஆளாகினார்கள். அப்படி ஏறத்தாழ அம்மாவோடு அரசியல் பணித்த நம்முடைய மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள், நீங்கள் இல்லாமல் அதிமுக இல்லை என்பதனை தொண்டர்கள், இரண்டு கட்சி தொண்டர்களும் சொல்லுகிறார்கள். ஒரு ஆண்மை மிக்க, ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவர் அதிமுகவிலே இன்றைய தினம் இல்லை, வெற்றிடமாக இருக்கிறது. அதற்கான தகுதி படைத்த ஒரே தலைவர் நம்முடைய மக்கள் செல்வர் என்று அதிமுகவிலே இருக்கிற தொண்டன் சொல்லுகிறான். அதிமுகவிலே இருக்கக்கூடிய தொண்டனை பரஸ்பரம் நாம் பார்க்கிற போது என்ன சொல்லுகிறான்? என்றைக்கு இந்த இயக்கம் இணையும் என்று கேட்கிறான். ஆனால் பழனிசாமியை நீக்கிவிட்டு இந்த இயக்கத்தை ஒன்று சேர்ப்பதற்கு அங்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் முயற்சி செய்கிறார்கள். அது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கிறது. அதிமுக என்ற இந்த ஆலமரத்தை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி ரெண்டு விதையாக ஊன்றுகிற போது இந்த ஆலமரம் மிகப்பெரிய விருட்சமாக மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு இந்த இயக்கத்திலே கோடான கோடி தொண்டர்களெல்லாம் இளைப்பாறினோம், பசியாறினோம், அந்த ஆலமரத்திலே உறங்கினோம். ஆனால் பழனிசாமி தலைமைக்கு வந்ததற்கு பின்னாலே அந்த ஆலமரம் பட்டு கொண்டிருக்கிறது, இலைகள் காய்ந்து சருகாகி கொண்டிருக்கிறது. மீண்டும் அவை துளிர்விட்டு அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும். மாண்புமிகு மரியாதைக்குரிய நம்முடைய மக்கள் செல்வர் அவர்கள் அதனுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும். அதற்கான தகுதியும் திறமையும் நல்ல ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கிறது. அதனை நீங்கள் எந்த வழியிலேனும் தொண்டர்களுடைய நலன் கருதி, தமிழக மக்களுடைய நலன் கருதி செய்து முடிக்க வேண்டும், செய்து முடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.